வணக்கம் நண்பர்களே, புக் ஐடியா சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நான் பார்த்தீங்கன்னா சித்தர்களுக்கு அழிவில்லை அப்படிங்கிற ஒரு பகுதியில் பேசியிருக்கேன். எங்களுடைய புக் ஐடியா சேனலுடைய நோக்கமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புக்கை பற்றின விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போய் நல்லபடியாக சேர்க்கணும் அப்படிங்கிறதாங்க. அதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் பற்றின விஷயங்களை நான் உங்களுக்கு வந்து கொண்டு சேர்க்குறதெல்லாம் நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய போகர் சித்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் பழனி பக்கத்தில் இருக்க கணக்கம்பட்டி சித்தரை பற்றி போட்டிருந்தேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினெட்டு சித்தர்களை தலை சிறந்து ரொம்ப பெருசாக விளங்கின ஒரு சித்தர் வந்து நம்ம தமிழ்நாட்டில், அதுவும் திண்டுக்கல் மாவட்டத்தில் வாழ்ந்தாங்க, பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. அவரை பற்றின விஷயங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம படத்தில் ஏழாம் அறிவு படத்தில் போதி தருமராக வந்து நம்ம ஒரு ஒரு பர்சனை பார்த்துருப்போம். சூர்யா வந்து போதி தருமராக நடிச்சிருப்பாங்க. அது வந்து ஒரு வரலாறுல சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை தான் எடுத்து சொல்லியிருக்காங்க. அது மாதிரி போதி தருமர் போலவே நம்மளுடைய போகர் சித்தரும் சைனாவில் வந்து போயிருக்காங்க. சைனாவில் நிறையா நூல்கள் எழுதி கொடுத்துருக்காங்க. மருத்துவத்தில், விஞ்ஞானத்தில், அந்த யோகாசனத்தில் எல்லா விஷயங்களும் கொடுத்துருக்காங்க. அவரை பற்றின விஷயத்தை இன்றைக்கி நம்ம வந்து இந்த இதில் பார்க்க போகிறோங்க. இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இன்றைக்கும் தமிழ்நாட்டில் அறியப்படுற விஷயம் நம்மளுடைய பழனி முருகன் கோவிலில் உள்ள சிலையை வடிவமைச்ச போகர் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மாதிரி ஒரு போர்ஷனை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இவர் பார்த்திங்க அப்படின்னா சித்தர்களில் தலை சிறந்த சித்தர் வந்து காரணம் ஏன் அப்படின்னு கூறுறோம் அப்படின்னா, இவருடைய ரசவாதம், தத்துவ ஞானம், அதே மாதிரி யோகாசனம் இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இதாக இருந்திருக்கு. இவர் ஒரு பெரிய எழுத்தாளராகவும் இருந்திருக்காங்க. காரணம் கேட்டிங்கன்னா இவர் இன்றைக்கி நிறையா புக்குஸ் வந்து நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு இவருடைய கால இது இருந்திருக்கு. இவர் காலம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே ஐநூறுலேருந்து நூறு வரைக்கும் ஒரு வந்து இடைப்பட்ட காலமாக கருதப்படுது. இது கருதப்படுறதுக்கு மெயின் காரணம் அவருடைய புக்குகள், அவருடைய புக்கில் எழுதப்பட்டிருக்க காலங்கள் வந்து இந்த கிமு ஐநூறுலேருந்து நூறாக கருதப்படுறதுனால இவருடைய காலம் அந்த காலம்தான் நம்ம குறி குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு வந்து இதாக நமக்கு சீடர் வந்து அவர் தெரியும். புலிப்பாணி சீடர்ஸ் வந்து அதிகமாக இதுக்கு வந்து நம்ம அவருடைய சிலை வடிவமைத்ததில் புலிப்பாணியுடைய முக்கியத்துவம் அதிகமாக இருந்ததுனால புலிப்பாணியுடைய பேர் எல்லாத்துக்குமே தெரியும். இவருடைய குருநாதர் பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்க காலங்கிநாதர். காலங்கிநாதருடைய சீடராக தான் போகர் இப்பயும் அறியப்படுறாரு. இவர் வந்து காலங்கிநாதர்கிட்ட மட்டும் வந்து தன்னுடைய கல்வியை கற்றுக்காம தன் தாயிடமும் தாத்தாவிடமும் ரொம்ப சிறந்த ஒரு கல்வியை கற்றுருக்காங்க. தன் தாயிடம் வந்து ஒரு தேர்ட் பர்சன் கற்றுக்கிறப்ப நிறைய நாணங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு போகர் ஒரு முன் உதாரணம். இவருடைய பிறந்த ஊர் எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய பழனி தாங்க. இந்த பழனியில் வந்து வைகை வைகா ஊர் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இவர் வந்து பிறந்திருக்காங்க இந்த இதில். இது மட்டும் இல்லாமல் போகர் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வாழ்ந்த காலங்களும் சைனாவில் வாழ்ந்த காலங்களும் ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கு. இவர் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், சீடர்கள் வந்து சித்தர்கள் வந்து எப்பயுமே வந்து பொது நாணத்தோடு வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி தான் இவருடைய வாழ்ந்த காலங்களில் அதிகமான கண்டுபிடிப்புகளை தான் இவர் கண்டுபிடிச்சிருக்காங்க. ரசவாதம், சித்த மருத்துவம், விஞ்ஞானம், யோகாசனம், காயக்கற்ப முறைகள் இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இது பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய சூரிய அந்த ஏழாம் அறிவத்தில் புத் இதாக போவார் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் போயாங் வே அப்படிங்கிற ஒரு பேரில் தான் இன்றைக்கும் போகர் வந்து அங்கே அறியப்படுறாரு. நம்ம போதி தர்மரை பற்றி பார்த்த மாதிரியே போயாங் வே அப்படிங்கிற இதில் வந்து அவர் இருந்திருக்காங்க சீனாவில். இப்பையும் அந்த இடத்துல வந்து அவருக்கு கோவில்கள் எல்லாமே கொண்டாடுறாங்க. அந்த அளவுக்கு இதாக இருந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமாக கண்டுபிடிக்கணும் நம்மளுடைய அந்த இவரை பற்றி ரொம்ப தெரிஞ்சுக்கணும்னா நம்ம பழனி நவபாசன சிலை தான் வந்து ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க. இவருடைய சீன தேசத்தை பற்றின விஷயத்த சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீனாவில் வந்து இவர் வந்து ஒரு தலை சிறந்த ஒரு ஃபேமிலியில் உயர்ந்த குடும்பத்தில் தான் பிறந்திருக்காங்க. இவர் உயர்ந்த குடும்பத்தில் பிறந்தப்ப அதே மாதிரி கிழக்குக்கான அரசு பரம்பரையோட வந்து இவருடைய குடும்பம் வந்து ரொம்ப அதிகமான தொடர்பில் இருந்திருக்கு. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருடைய அந்த வாழ்க்கை வரலாறை வந்து ரொம்ப சிறப்பாக செய்கிறதுக்கு வந்து அது ரொம்ப உதவி இருந்திருக்கு. அங்கே அங்கே பிறப்பு வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அந்த நூலில் வந்து அவர் சீனாவில் பிறந்தாவும் அந்த குடும்பத்தில் வந்து வாழ்ந்ததாகவும் ரொம்ப அதிகமாக சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம போகர் வந்து நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருந்தான்னு சொன்னோம்ல, அது மாதிரி அங்கே ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயத்த வந்து அந்த நூலில் சொல்கிறாங்க. அந்த கண்டுபிடிப்பு வருது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரவா நிலையே ஒரு மனிதன் அடைய வேண்டுங்கிறதுக்காக அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தன் சீடர்களையும் தன்னுடைய வளர்ப்பு நாயும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போனப்போ அந்த ரசவாதத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க, இரவா நிலையை ஒரு மனிதன் அடையணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இறப்புங்கிறது வந்து நமக்கு வந்து ரொம்ப முக்கியம் வாய்ந்த ஒரு விஷயம். பிறப்பு இறப்பு, மனிதனுக்கு இறப்பு இல்லை அப்படின்னா இதாயிரும், நம்மளுடைய உலகம் தாங்காது. அது மாதிரி இரவா நிலையை கண்டுபிடிச்சிருக்காங்க. இருந்தாலும் அதை வந்து இது பண்ணல. அந்த மருத்துவத்தில் வந்து கண்டுபிடிச்சதுக்கு வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற போது தன்னுடைய வளர்ப்பு நாயை வந்து சாப்பிட சொல்லியிருக்காங்க. தன்னுடைய வளர்ப்பு நாய் சாப்பிட்டுட்டு இறந்துட்டாங்க. இறந்துட்டாங்கன்னு சொல்ல அப்படியே படுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சீடர்கள் வந்து நம்மளுடைய கண்டுபிடிப்பு என்ன முழுமை அடையலை, இது தப்பாயிருச்சு, நம்ம இரவா நிலையை அடைய வேண்டுங்கிறதுக்காக தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் வந்து இறப்பு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இதில் அறியப்படுது, அதனால் வந்து இது இன்னும் இது பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்கு சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே பார்த்தீங்க அப்படின்னா இவரும் வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இது வந்து ஐந்தறிவு கொடுத்ததோட மனிதர்கள் சாப்பிட்டா சரியான முறையில் இருக்குமா, மனிதர்களுக்கு வந்து இரவா நிலை இருக்குமா அப்படின்னு சொல்கிறப்ப போகரே வந்து அதை சாப்பிட்ருக்காங்க. போகர் சாப்பிட்டதுமே அவரும் படுத்துட்டாங்க. படுத்தமே சீடர்களுக்கு வந்து ஒரு இதாயிடுச்சு. சீடர்கள் வந்து அவரை செக் பண்ணியிருக்காங்க, அவர் இறந்துட்டார் அப்படின்னு திங்க் பண்ணியிருக்காங்க. திங்க் பண்ணயுமே பார்த்தீங்க அப்படின்னா சீடர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இது இது பண்ணல, முழுமையடையலை, சரியான ஒரு இதில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தனக்குள்ளே பேசிட்டு இவங்களுக்கு இறுதிச்சடங்கு பண்ணுறதுக்கு இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு சித்தர் மட்டும் நம்மளுடைய போகர் சித்தர் வந்து போயாங் யா வே அப்படிங்கிறவர் வந்து ஒரு தலை சிறந்த சித்தராகவும் ரொம்ப பெரிய ஒரு இதாகவும் நம்ம அறியப்படுவோம். ஆனால் இவர் வந்து தனி மனிதர் இல்லை, சாதாரண மனிதர் இல்லை, அதனால் இவருடைய செயலுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு அர்த்தம் இருக்கும். அவர் வந்து சாதாரணமாக இதை வந்து சாப்பிட்ருக்க மாட்டார், அதனால் இதை நானும் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு சித்தர் மட்டும் சாப்பிட்டு ஒரு சீடர் மட்டும் சாப்பிட்ருக்காங்க. அந்த சீடர் சாப்பிட்டதுமே அவரும் மயங்கி விழுந்துட்டாங்க. விழுந்ததுமே மற்ற ரெண்டு சீடருக்கும் பயம் ஏற்பட்டுச்சு. பயம் ஏற்பட்டதுமே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தூக்கிட்டு போய் இறுதி சடங்கு பண்ணணும் அப்படிங்கிறக்கா மலையை விட்டு அவங்க கீழே இறங்கி வந்திருக்காங்க. இறங்கி வந்த அடுத்த செகண்ட் வந்து போகர் எந்திரிச்சிட்டாரு. போகர் எந்திரிச்சு உடனே வந்து அதோடைய சீடருக்கும் தன்னுடைய வளர்ப்பு நாய்க்கும் வந்து அந்த அவருடைய கண்டுபிடிப்பில் ஒரு இதை வந்து கொடுத்து அவங்களையும் உயிர் பிழைக்க வச்சுருக்காங்க. உயிர் பிழைக்க வச்சதுமே எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சிட்டு அந்த இடத்த விட்டு அவங்க அகன்றாங்க, வெளியில் போயிடுறாங்க. வெளில போகிறப்ப வந்து அங்கேருந்து ஒரு விறகு வெட்டிக்கிட்ட தன் சீடர்கிட்ட இந்த மாதிரி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய உயிர் பிறப்புக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்த அந்த சீடர் ஒருத்தர் கூட இருந்தாப்புல அவருக்கு வந்து அந்த உயிர் மையாத வந்து உயிர் பிரியாத அளவுக்கு இருக்க மாதிரி அவருக்கு அந்த மருத்துவ குணம் கொடுத்துருக்காங்க. தன்னுடைய கூட இருக்கவங்க எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த போகர் கண்டுபிடிச்சி அந்த மருத்துவத்தை சரியாக கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து போயாங் வே அப்படிங்கிற ஒரு இதை வந்து அங்கே சிறந்து விளங்குனதாக அந்த புக்கில் சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம துப்பாக்கி கண்டுபிடிக்கிறோம்ல, துப்பாக்கியில் போடக்கூடிய மருத்துவம், அந்த மருந்தை போகர் சித்தர் வந்து சீனா தேசத்தில் வந்து தாயோங் திசை கோட்பாடை வந்து ரொம்ப சிறப்பாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த அதன் அடிப்படையில் தான் நிறையா துப்பாக்கிகள் இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்றைக்கும் பெரிய லெவலில் பயன்படுத்துகிறாங்க. சீன தேசத்தில் மருத்துவத்தில் இன்றைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதோட அதிகமான சித்த குறிப்புகள் வந்து அங்கே எழுதி வச்சுருக்காங்க. நம்ம இதிலே பார்த்துருப்போம், ஏழாம் அறிவு படத்திலே பார்த்தீங்க, அங்கே வந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி அதை எல்லா பக்கமும் பரப்புறதாகவும் அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இங்கே அந்த ஏழாம் அறிவு படத்தில் காட்டியிருப்பாங்க. அங்கே அதுக்கான மருத்துவ குணத்தை பூராமே நம்மளுடைய போகர் போயாங் பே அப்படிங்கிறவர் வந்து சிறப்பாக எழுதி கொடுத்துருக்காங்க. ரொம்ப தத்துவ நாணங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு யோகாசனம் மூலியமாக யாரையும் கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்மளுடைய போயாங் வேங்கிற புத்தர் நம்மளுடைய போகர் அவங்க வந்து ரொம்ப சிறப்பாக நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த லெவலில் இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் பல நூல்கள் அவருங்க நிறைய எழுதியிருக்காங்க. நம்ம வந்து இவரை பற்றி பார்க்கணுன்னா நிறையா விஷயங்கள் பார்த்துக்கிட்டே போகலாம். அதுக்கு இப்போ இப்போ நம்ம வந்து சீனாவில் இருந்ததை பற்றி பார்த்தோம். அடுத்து வந்து இவருடைய இயற்றிய நூல்களை பற்றி நிறையா பார்க்கலாம். இவர் வந்து நிறையா நூல்கள் எழுதியிருக்காரு. அந்த விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம பார்ப்போம். அதில் வந்து நிறையா நமக்கு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள்லாம் எழுதியிருக்காங்க. நம்ம உடம்புல உள்ள பிரச்சனைகளை எப்படியெல்லாம் தீர்க்கலாம், எப்படியெல்லாம் சரி பண்ணலாம், ஒரு சித்த விஷயத்துலேயே சித்த மருத்துவத்திலேயே சரி பண்ணலாம் அப்படிங்கிறத நிறைய எழுதியிருக்காங்க. அந்த விஷயங்கள், அந்த குறிப்புகள் அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். மனித வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப தேவையான விஷயங்களை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே ரொம்ப சிறப்பாக நம்ம சித்தர் செஞ்சுருக்காங்க. அந்த விஷயங்களை நம்ம கடைபிடிச்சி வாழ்ந்தாலே கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை தரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்மளுடைய போ பழனி கோயிலுக்கு போகணும் அப்படின்னா அவருடைய சிவசமாதிக்கு போகிறப்ப நமக்கு அமைதி கிடைக்கும். அது மாதிரி நம்ம இந்த விஷயங்களை படிக்க படிக்க நிறையா வந்து அமைதிகள் கிடைக்கிது, வாழ்க்கை தரங்கள் நிறையா உயருது. அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கோபங்கள் ரொம்ப குறையுது. நம்ம கோபங்கள் குறையப்பட்டாலே நம்ம உடம்புல உள்ள வியாதிகள் குறையும். அதனால் வந்து நம்ம நல்ல விஷயங்களை எப்பயுமே நல்லதாக செய்வோம், நல்லதாகவே பார்ப்போம்னு சொல்லி விடைபெறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி.